ஓகே, என்ன கேள்வி கேட்டிருக்கீங்க? Any chance to get promotion, salary hike, I am working in I T T C S. நல்ல விஷயங்க. டிசிஎஸ்ல ஒர்க் பண்ணுறீங்க, பெரிய நிறுவனம் தான் டிசிஎஸ்ல. அதில் வந்து ஐடி விங்கில் ஒர்க் பண்ணுறீங்க, சம்பளம் உயர்வு கிடைக்குமா, யோகம் இருக்கா அப்படின்றத கேட்குறீங்க. ஃபர்ஸ்ட் ஐடி விங்கில் அந்த புதன் ராகுவோட வலு இருக்கணும். ராகு சுக்கிரனோட வீட்டில் இருந்து இங்கே புதன் சூரியன் லக்னத்துக்கு ஏழுல திக்பலமாக வந்து புத ஆதித்ய யோகத்தில் இருக்குது. அதுதான் உங்களுக்கு IT wing அந்த கம்ப்யூட்டர் கணினி அப்படின்ற விஷயத்தில் புதன் ராகு அங்கே வலுத்தாதான் உங்களுக்கு அந்த இதுலேயே போகும், வேலை போகும். அதில் போகிறதுக்கு யோகா அமைப்பு ஜாதகத்தில் நல்ல அமைப்புகளாக இருக்குது. உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? சுக்கிர தசை அமைப்புகளில் போகக்கூடியது சனியோட புத்திங்க. சனியோட புத்தி போகிறது எப்பயுமே ப்ரொமோஷன் இல்லைங்க, அடிமை வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு தான். நம்ம வேலை பார்த்து கொடுப்பான், நமக்கு பக்கத்தில் இருக்கவங்களாம் ஒரு ப்ரொமோஷன் நல்ல விஷயம், சேலரி இன்க்ரிமெண்ட்லாம் போயிட்டு இருக்கும். ஆனால் நமக்கு மட்டும் தடையாகவே இருக்கும். உங்களுக்கு ரெண்டு வருஷத்துக்கு பெரிய யோக அமைப்பு இல்லைங்க. என்ன விஷயங்கள் இருந்தாலும் இருக்குன்னு சொல்ல போகிறேன், இல்லை அப்படின்றனால இல்லை அப்படின்றத சொல்ல முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்கு பிறகு தான் உங்களோட வளர்ச்சியே. அது வரைக்கும் அடிமை வேலை அமைப்புகளாக தான் வச்சிருப்பாங்க. கொஞ்சம் சுமாரான அமைப்பாக தான் இருக்குது. ஆனால் வேலை நல்லா இருக்கும், மற்றபடி பெரிய பாதிப்பு இருக்காது. இது வந்து யோகா அமைப்புகள் ப்ரொமோஷன் அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்கு பிறகு தான், இருபத்தாறு பிறகு போகுது. இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுல தான் உங்களுக்கு ஒரு மாற்றம். அது வரைக்கும் சுமாராக இருக்கும். வேணா ஒரு இன்க்ரிமெண்ட் அப்படின்ற பேரில் கொஞ்சம் கொடுக்கலாம், அது வேணா ஒரு நடக்குமே ஒழிய நீங்கள் நினைச்ச மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ண விஷயம் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுல தான் நடக்க போகுது. அது அதுக்கு இல்லை பெரிய யோகா அமைப்புகள் இல்லைங்க அது வரைக்கும். அது வரைக்கும் அந்த மாதிரியான அமைப்பு தான் இருக்குது. ஓகே, அடுத்த ஒரு ஜாதக அமைப்பு அப்படின்றத பார்க்கலாம். அழகுராஜ் வணக்கம்.